யமதூதர்கள் அஜாமிளன் மீது பாசக்கயிறு வீசும்போது திடீர்னு நான்கு தேவர்கள் வந்து யமதூதர்களை தடுத்தாங்க. இந்த அஜாமிளன் தன்னுடைய உண்மையான தெய்வீக தன்மையை மறந்தாலும் மரணத்தின் போது நாராயண நாமத்தை சொன்னதால அவர் செஞ்ச எல்லா பாவங்களும் போயிடுச்சுன்னு அந்த தேவர்கள் சொன்னாங்க. அவ்வளவு மோசமான பாவிகள் கூட கடவுளுடைய நாமத்தை சொன்னா தன் பாவங்கள்ல இருந்து விடுவிக்கப்படுவாங்கன்னு சொன்னாங்க. இறைவனின் நாமம் ஒரு மனிதனுடைய பாவங்களை கழுவுற அளவுக்கு சாஸ்திரங்களோ சடங்குகளோ செய்யாது. சாஸ்திர சடங்குகள் கடந்த கால பாவங்களை மட்டுமே சுத்திகரிக்கும். ஆனா இறை நாமம் எதிர்காலத்திலையும் பாவம் செய்யாமல் இருக்க வைக்கும். அதனால அவருடைய முழு குணமும் மாறும். பரமாத்மாவை உண்மையாவே அழைக்கிற எண்ணம் இல்லாம அவருடைய நாமத்தை சொன்னா கூட எந்த நோக்கமும் இல்லாம நெருப்பால் விறகு எரிக்கப்படுறது போல அந்த நாமம் சொன்னவரை தூய்மைப்படுத்தும். இதை கேட்ட அஜாமிளன் துறவு பூண்டு காசிக்கு போய் தியானம் பண்ணி இறைவனை அடைஞ்சாரு.